Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல் எடையை டக்குன்னு குறைக்கணுமா? அப்போ இந்த டிப்ஸை இன்னையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம். உடல் எடையை குறைப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. உணவு கட்டுப்பாடுகள், உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை ஆகியவற்றின் மூலம் உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். அதே நேரம் உடல் எடையை குறைக்கும் திட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். பலர் தங்கள் எடை இழப்பு பயணத்தை ஆர்வமாக தொடங்குகிறார்கள், ஆனால் விரைவிலேயே தோல்வி அடைகிறார்கள். இருப்பினும் விடாமுயற்சியால் நீங்கள் பின்பற்றும் சரியான எடை இழப்பு திட்டங்களால் உங்கள் உடல் எடை குறைய தொடங்கும். உங்கள் உடல் எடையை குறைக்க இன்றே நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று தான் பார்க்க போகிறோம். முதலில் உடல் எடையை குறைப்பதற்கான முதல் பணி, நீங்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை திட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்யும்போது பிளான் செய்து பண்ண வேண்டும். அப்போதுதான் அந்த விஷயம் வெற்றியடைய அதிக வாய்ப்புள்ளது. உடல் எடையை குறைக்க முயலும்போது நீங்கள் அமைக்க வேண்டிய இரண்டு வகையான இலக்குகள் உள்ளன. முதலில், நீங்கள் எவ்வளவு எடை குறைக்க விரும்புகிறீர்கள் அல்லது எவ்வளவு தசையை பெற விரும்புகிறீர்கள் என்பதை உள்ளடக்கியது. இரண்டாவது, உங்கள் இலக்குகளை எப்படி அடையப் போகிறீர்கள் என்பதை பற்றியும் நீங்கள் திட்டமிட வேண்டும். எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும் என்று திட்டமிடுங்கள். இந்த உணவு திட்டமானது உங்கள் ஆரோக்கியத்திலும் உடல் எடையை நிர்வகிப்பதிலும் நீங்கள் சாப்பிடும் உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆதலால் தினமும் ஆரோக்கியமான உணவுகளையும் உங்கள் உடல் எடையை குறைக்க உதவும் உணவுகளையும் எடுத்துக்கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக நல்ல ஆரோக்கியமான உணவு திட்டத்தை பின்பற்ற தொடங்குங்கள். கார்போஹைட்ரேட் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளான மோனோசாச்சுரேட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட் கொழுப்புக்கள் நிறைந்த முழு தானியங்களை சாப்பிடுங்கள். கோழி, மீன், பீன்ஸ் மற்றும் கொண்டைக்கடலை போன்ற தாவர அடிப்படையிலான புரத மூலங்கள் கொண்ட உணவுகளுடன் மெலிந்த புரதம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். மேலும் காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிக அளவு சேர்த்து கொள்ளுங்கள். இது உங்கள் உடல் எடையை குறைக்க உதவும். உடற்பயிற்சி திட்டத்தில் நீங்கள் ஜிம்மில் சேர வேண்டுமா அல்லது நீங்களாகவே உடற்பயிற்சி செய்யலாமா என்ற குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு இருக்கும் நேரத்தின் அடிப்படையில் நீங்கள் முடிவு செய்யலாம். இருப்பினும் தினமும் அரை மணி நேரம் நடைபயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உடல் எடையை குறைக்க உதவும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த உடற்பயிற்சி உங்களுக்கு வேடிக்கையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பயிற்சியை தினமும் மேற்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யும் நண்பரை கண்டறியவும். உணவு கட்டுப்பாடுடன் உடற்பயிற்சி செய்வதற்கு அதிக ஈடுபாடு தேவைப்படும். தினமும் உடற்பயிற்சி செய்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். உடற்பயிற்சி செய்யும் நண்பர்களுடன் நட்பை வளர்த்து கொண்டு அவர்களுடன் நீங்களும் பயிற்சி செய்யலாம். ஒன்றாக உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு நண்பரை கண்டால் நீண்ட காலத்திற்கு உங்கள் உடற்பயிற்சி மற்றும் உணவு முறையை நீங்கள் கடைபிடிக்கலாம். மற்ற அம்சங்களில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்க குறுக்கு வழிகள் எதுவும் இல்லை. நீங்கள் போதுமான நல்ல தூக்கத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். உங்கள் உடல் எடை இழப்பு திட்டத்தை பாதிக்கும் மன அழுத்தத்தை நிர்வகிக்க வேண்டும். அப்போதுதான் உடல் எடையை சரியாக நிர்வகிக்க முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.